மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் கட்டாயமாக முன்னேற்றம் உண்டு. ஆனால் கவனமாக இருக்கும்போது அந்த முன்னேற்றம் சாத்தியமாகும். சூரியன்னு சொல்லக்கூடியவர் ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கார். இந்த வாரம் தொடங்கும் போது ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கார். அதன் பிறகு அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வந்துடுவார். அதாவது கார்த்திகை மாதம் பூர்த்தியாகி மார்கழி மாதம் ஆரம்பிக்க போகின்றது. அப்போ சூரியன் dhanusu ராசிக்கு வருவார். சூரியன் பித்திருக்காரகன், அவர் பித்திருஸ்தானத்திற்கு வருகின்றார். அதனால நீங்கள் பெரியவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நடக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் பெரியவர்களுடைய ஆசை பெற்று செய்யணும், அனுமதி பற்றி செய்யணும். குறிப்பாக அந்த பெரியவர்களில் தந்தை முக்கியமானவர். தந்தை உங்களை நினைத்து சந்தோஷப்படும்படியாக உங்களுடைய செயல்பாடுகள், பேச்சு போன்ற விஷயங்கள் இருந்தால் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தந்தைக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லை, வயோதிகத்தில் இருக்காருன்னு சொன்னால் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இந்த வாரத்தில் சங்கடகர சதுர்த்தி விரதம் வருகின்றது. அப்புறம் கார்த்திகை முடிந்து மார்கழி தொடங்க போகிறதுனால தனுர் மாத பூஜைன்னு சொல்லி சிவாலயங்கள்லையும் வைணவ தலங்கள்லையும் மார்கழி மாதம் முழுக்க தினந்தோறும் பூஜைகள் அதிகாலை நேரத்தில் நடக்கும். அதனால எல்லா நாளும் முடியலைனாலும் கூட முடியிற நாள்லெல்லாம் இந்த பூஜையில் கலந்து கொள்வது மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும்.